எல்லாருமே வந்து ஒரு பெரிய தப்பு, ஒரு மித்து, ஒரு உருட்டு என்னன்னா, இந்த நாலு எக்ஸசைஸ் பண்ணால் பிசிஓடி சரியாயிடும், ஒரு நாலு எக்ஸசைஸ் பண்ணால் தைராய்டு சரியாயிடும். உங்க பாடிக்கு தெரியாது அந்த நாலு எக்ஸசைஸ் நீங்க பிசிஓடிக்கு தான் பண்றீங்கன்ட்டு. நீங்க ஒரு குத்து பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணுங்க, இல்ல ஜாகிங் போங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பேட்மிண்டன் விளையாடுங்க. இது எல்லாமே ஃபிட்னஸ்குள்ள தான் வரும். நீங்க எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு எதையாவது வந்து ஒரு ஒன் ஹவர் பண்ணணும். So there is no such exercises, தனியான ஒரு யோகா ஆசனாஸோ ஒர்க் அவுட்ஸோ பீரியட்ஸ் வர வைக்கிறதுக்கு, தைராய்டு சரி பண்றதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. பீரியட்ஸ் டைம்ல நீங்க வந்து பெயின் குறைக்கணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும். It doesn't mean that periods அன்னைக்கு நாங்க பண்ண சொல்லல. நீங்க அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ணிருப்பீங்கல்ல, டுவெண்ட்டி டேஸ் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த மந்த்ல வர பீரியட்ஸ் உங்களுக்கு பெயின் ஃப்ரீயா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க ஹீல் ஆகி அந்த மென்டல் ட்ராமால இருந்து உங்க பாடி ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் போயிட்டு வந்திருக்கு, உங்க ஹார்மோன்ஸ் நல்லா பீக்ல இருந்திருக்கு நைன் மந்த்ஸும், டப்புன்னு அது ட்ராப் ஆகும் போது நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும், டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க, ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, தூக்கம் இருக்காது, ஸ்லீப் பேட்டர்ன் மாறும். உங்க கூடவே இப்போ ஒரு குட்டி இருக்குதுன்னா அவங்களே புதுசா அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இதெல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்க பாடி ரியாக்ட் பண்றதுக்கே த்ரீ மந்த்ஸ் ஆயிடும். நீங்க சேர்ல உட்காந்துட்டே கூட ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம். நெக்ல இருந்து ஹெட்ல இருந்து டோ வரைக்குமே நீங்க அதே சேர்ல, ரோலர் சேர்ல உட்காந்துட்டு நீங்க ஈஸியா சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி உங்களோட மசில் டைட்னஸ் ரிலீவ் பண்ணிக்கலாம். டயர்டா ஃபீல் ஆனீங்கன்னா அதை ரிலீவ் பண்ணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் மட்டும் இல்லை, இவங்க ஒரு கியூட் சாம் யங் இன்ஃப்ளூயன்சர். அவங்க வேற யாரும் இல்லை, சுமையா நாஸ். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஒர்க் அவுட்ஸ் எக்ஸசைஸ்லாம்?
எஸ், ஆப்வியஸ்லி எல்லாருமே வந்து ஒரு பெரிய தப்பு, ஒரு மித்து, ஒரு உருட்டு என்னன்னா, இந்த நாலு எக்ஸசைஸ் பண்ணால் பிசிஓடி சரியாயிடும், ஒரு நாலு எக்ஸசைஸ் பண்ணால் தைராய்டு சரியாயிடும். உங்க பாடிக்கு தெரியாது அந்த நாலு எக்ஸசைஸ் நீங்க பிசிஓடிக்கு தான் பண்றீங்கன்ட்டு. இன்ஃபேக்ட் உங்களுக்கே தெரியாது பிசிஓடி இருக்குன்னு. உங்க பாடிக்கு எப்படி தெரியும் இந்த எக்ஸசைஸ் தான் எதுன்னு? அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். Forty five minutes sweat out பண்ணுங்க. நீங்க ஒரு குத்து பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணுங்க, இல்ல ஜாகிங் போங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பேட்மிண்டன் விளையாடுங்க. இது எல்லாமே ஃபிட்னஸ்குள்ள தான் வரும். நீங்க எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு எதையாவது வந்து ஒரு ஒன் ஹவர் பண்ணணும். So there is no such exercises, தனியான ஒரு யோகா ஆசனாஸோ ஒர்க் அவுட்ஸோ பீரியட்ஸ் வர வைக்கிறதுக்கு, தைராய்டு சரி பண்றதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. It's always you know it's a combination of workouts plus consistency and your lifestyle modification through your food and everything else. இது எல்லாமே நீங்கள் கம்பைண்டாக பண்ணால் மட்டும்தான் it will work.
Periods டைமில் யோகா பண்ணலாமா அப்படின்னு சில பேருக்கு நிறையவே டவுட்ஸ் இருக்கு.
எஸ், பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். சில பேருக்கு கிராம்ஸ் அதிகமாக இருக்கும், பெயின் அதிகமாக இருக்கும். சரி, நிறைய பேர் சொல்லுவோம்ல, பீரியட்ஸ் டைம்ல நீங்கள் வந்து பெயின் குறைக்கணும்னா ஒர்க் அவுட் பண்ணணும். It doesn't mean that periods அன்னைக்கு நாங்கள் பண்ண சொல்லலை. நீங்கள் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த மந்த்தில் வர பீரியட்ஸ் உங்களுக்கு பெயின் ஃப்ரீயாக இருக்கும்.
That's what we meant.
okay.
ஆனால் அந்த ஃபைவ் டேஸ் உங்களை கஷ்டப்படுத்தி நீங்கள் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லலை. நீங்கள் முன்னாடியே எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா எஸ், அந்த கிராம்போட எஃபெக்ட்ஸ் கம்மியாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வர்ற பெயின் மாதிரி உங்களுக்கு வராது. அது தாங்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் டெவலப் ஆகிடும். That is what we meant.
ம்
And அன்னி அந்த டைம்ல சில பேர் பண்ணும்போது they feel good. இப்போ என்ன தேர்ட் டே ஃபோர்த் டேவே நான் ஜாலியாக வந்து ஒர்க் அவுட் பண்ணேன், ஒரு நாள் மட்டும் தான் நான் பிரேக் அடிப்பேன், இல்லைன்னா ஸ்லோவாக பண்ணுவேன்.
ம்
அப்படி பண்ணும்போது ஆக்சுவலி உங்களோட மூட் என்ஹான்ஸ் ஆகும், நீங்கள் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பெயின் ஆக்சுவலி குறையும்.
இப்போ போஸ்ட் ப்ரெக்னன்சி அப்புறம் வர பெல்லி ஃபேட்டை வந்து எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணலாம்? அதாவது ஒர்க் அவுட்ஸ்.
ஆமா, சி அதுக்கும் ஒர்க் அவுட்ஸ் நான் சொல்ல முடியாது. அதே தான் நானும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் போஸ்ட் ப்ரெக்னன்சி ஆயிடுச்சுன்னா two to three months recovery ஃபேஸ்ன்னு விட்டுருங்க.
ம்
ஃபர்ஸ்ட் நீங்க ஹீல் ஆகி அந்த மென்டல் ட்ராமாலேருந்து உங்க பாடி ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் போயிட்டு வந்திருக்கு, உங்க ஹார்மோன்ஸ் நல்லா பீக்ல இருந்திருக்கு நைன் மந்த்ஸும், டப்புன்னு அது ட்ராப் ஆகும்போது நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும், டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க, ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, தூக்கம் இருக்காது, ஸ்லீப் பேட்டர்ன் மாறும்.
ம்
உங்க கூடவே இப்போ ஒரு குட்டி இருக்குதுன்னா அவங்களே புதுசா அவங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஆமாம்.
ஸோ இதெல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்க பாடி ரியாக்ட் பண்றதுக்கே த்ரீ மந்த்ஸ் ஆயிடும். ஸோ அந்த ரெஸ்டிங் ஃபேஸ் விட்டுருங்க. சாப்பிடணும்னு சொன்னா சாப்பிடுங்க, சுத்தணும்னு சொன்னா சுத்துங்க, தூங்குங்க, எல்லாம் பண்ணுங்க அந்த த்ரீ ஃபோர் மந்த்ஸ். பட் அந்த த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நீங்க என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நான் எங்க போய் ஜாயின் பண்ணணும், உங்களுக்கு வீட்டில் வெளில விடுற விடுறது அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா, ஜிம்முக்கு போய் ஆக்சஸ் பண்ற அளவுக்கு, இல்லை ஆன்லைன்ல நீங்க எடுக்க போறீங்களா, உங்களுக்கு ஒர்க் அவுட் பிடிக்குதா, யோகா பிடிக்குதா, இதெல்லாமே நீங்க அந்த த்ரீ மந்த்ஸ்ல ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்
நீங்க ஆறு மாசம் நல்லா வெயிட் போட்டு அப்புறமா போய் தேடுறீங்க நான் எங்க குறைக்கணும் அப்படின்னா அது கஷ்டம். எல்லாமே ப்ரீ ஒர்க் பண்ணி நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். அண்ட் அந்த த்ரீ மந்த்ஸ் போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஆக்டிவாக இருங்க. That means குழந்தைய நீங்க தூக்குறது, இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம் நடக்கிறது, பேசிக்காக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் போறது, நிறைய ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்றது, இது எல்லாமே பண்ண முடியும் த்ரீ மந்த்ஸ்ல.
ம் ம் ஓகே.
நீங்க இதெல்லாம் ஆக்டிவா இருந்தாதான் ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து மந்த்துக்கு நாங்க உங்களுக்கு ஆக்சுவல் ஃபிட்னஸ் செஷனை புஷ் பண்ணி பண்ண வைக்க முடியும். இல்லைன்னா மறுபடியும் ஃப்ரம் the ஜீரோலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வெயிட் குறைக்கிறதுக்கு it is going to take long time.
ம்
இப்போ பீப்புள் are very smart.
ம் ஓகே.
அவங்க ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும் போதே கப்புள் ஒர்க் அவுட்ஸ்க்கு வந்துடுறாங்க. ஸோ ப்ரீநேட்டல் ஃபுல்லாக they are working with us. நடுவில் ப்ரெக்னன்சி செகண்ட் செகண்ட் மந்த்லேருந்து மறுபடியும் they start their postpartum recovery program, fitness fitness fitness. Within six to seven months they are all set to start their work.
ம்
அந்த அளவுக்கு பீப்புள் are prepared.
இப்போ வந்து நான் எல்லா ஒர்க் அவுட்டும் ப்ராப்பராக பண்ணிடுறேன், டயட்டும் ப்ராப்பராக இருக்கேன், ஆனால் நான் தூங்க மாட்டேங்கிறேன்.
ஸோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, டயட் பண்ணாலும் சரி, தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிகவரி இல்லைன்னா அடுத்த நாள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. நீங்கள் கேட்குற மாதிரி நம்ம தூக்கம் இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா த்ரீ டேஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் முடியாது, உங்கள் பாடி ரொம்ப ஃபெட்டிக் ஆகிடும். ஸோ நம்ம கண்டிப்பாக recovery is very very important.
So அப்போ மென்டல் ஹெல்த்துக்கும் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்குமே
Yeah obviously நீங்கள் ஒரு நாள் தூங்காமல் இருந்து பாருங்களேன், அடுத்த நாள் ஃபுல்லாக கிராங்கியாக இருப்பீங்க, நீங்கள் நீங்களாவே இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அந்த டைமில் நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் கொடுத்து புஷ் பண்ணேன்னா பெயின் அதிகமாக ஃபீல் ஆகும் அடுத்த நாள். ஸோ எல்லாருக்குமே ஜிம் போனால் ஒரு சோர்னஸ் ஃபீல் தெரியும்ல, அதுவே அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் அடுத்த நாள் obviously you will stop going to gym.
ம்
ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட் ஜென்ரேஷனில் வந்து ஐடி பீப்புள்ஸ் தான் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு தான் நிறையா பேக் பெயின், நீ பெயின் அதெல்லாம் வருது. ஸோ அவங்களுக்கு வந்து உங்கள் ஸ்டைலில் வந்து ஒரு அட்வைஸ், அதாவது நீங்கள் இன்ஸ்டாகிராமில்.
சரி, ஆனால் பாவம் ஐடி பீப்புளை மட்டும் டார்கெட் பண்ணாதீங்க. அது ஏன் அவங்களுக்கு அதிகமாக வருதுன்னா, நாங்கள் என்ன ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைவ் இயர்ஸ் பேக் கொரோனா வந்துச்சுல்ல, அப்போலேருந்து தான் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சரே ஸ்டார்ட் ஆச்சு. அது முன்னாடி வரைக்கும் அவங்க ரெகுலராக ஆஃபீஸ்க்குன்னு ஒன்று போனாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்துச்சு, எர்கனாமிக்காக அவங்களுக்கு எந்த பெயின்ஸும் வரல. பட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வரும்போது நம்ம எப்படி படுத்து உருண்டு குப்புறப்படுத்து வேலை பார்க்குறது, சைடில் திரும்பி வேலை பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணி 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 தான் அவங்களுக்கு இந்த இந்த பெயின்ஸே வர ஆரம்பிச்சிச்சு.
ம்
அண்ட் நிறைய நேரம் ஒர்க் கொடுக்குறது, work from work from home பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமே சுத்தமாக எடுத்துட்டாங்க. மார்னிங்லேருந்து மிட் நைட் வரைக்கும் வீட்டில் தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க் டம்ப் பண்ணி, this is what I heard from I T people, அந்த நான் ஹவர்ஸ் டுகெதராக அவங்க ஒர்க் பண்ணுறது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் அதிகமாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒர்க்கிங் டைமும் அதிகமாக இருக்கு, அவங்க உட்கார்ற பொசிஷன்ஸுக்குமே வந்து மானிட்டரிங் பண்ண முடியல, எர்கோனாமிக்காக சின்ன ஸ்டூல் வச்சாலும் கீழே உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால தான் அவங்களுக்கு பெயினே வருது. ஸோ ஐடினாலேயே பெயின் அப்படிலாம் இல்லை, பாவம் அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த கல்ச்சர் டக்குன்னு மாறின உடனே இப்போ அவங்களுக்கு அந்த பெயின்ஸ் அண்ட் ஏக்ஸ் வருது.
ம் ஆ
ஸோ அவங்களுக்குமே நான் தான் சொல்கிறேன், நான் நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸும் வெளியில இருக்குது தட் நீங்கள் சேர்ல உட்காந்துட்டே கூட ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம்.
ம்
நெக்கில் இருந்து ஹெட்ல இருந்து டோ வரைக்குமே நீங்கள் அதே சேர்ல, ரோலர் சேர்ல உட்காந்துட்டு நீங்கள் ஈஸியாக சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி உங்களோட மசில் டைட்னஸை ரிலீவ் பண்ணிக்கலாம். டயர்டாக ஃபீல் ஆனீங்கன்னா அதை ரிலீவ் பண்ணலாம். இது மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். எவ்ரி சிங்கிள் டே அந்த சேர் ஸ்ட்ரெச்சஸ் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா வந்துடும். ஸோ அதை பண்ணுங்க. அந்த தண்ணி குடிங்க. ஏன் அப்படின்னா நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணும்போது த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் அதுவே தண்ணி குடிக்கிற ஒரு ஹேபிட்டாக இருந்தீங்கன்னா எவ்ரி டூ ஹவர்ஸ் நீங்கள் ரெஸ்ட் ரூமுக்கு ஒரு பிரேக் எடுப்பீங்க. ஆப்வியஸ்லி நீங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பிரேக் கிடைக்கும், நீங்கள் எந்திரிச்சு போவீங்க, திரும்பி வருவீங்க, தலைவலிக்காது அண்ட் உங்களுக்கு ஐ கூட ஸ்ட்ரெயின் ஆகாது. தண்ணி குடிக்காம நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒர்க் பண்ணும்போது ஹெட்டேக்கும் வரும் அதிகமாக.
இப்போ நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் நடத்துகிறீங்க. ஆன்லைன் கிளாஸில் இருக்கிற ட்ராபேக்ஸ்லாம் என்னவா இருக்கும்?
ட்ராபேக்ஸ் என்னன்னா கன்சிஸ்டண்ட்டாக சில பேர் பண்ணுவாங்க, ஏன்னா எங்கே போனாலுமே ஃபோனில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற பர்சனாக இருக்காங்க.
ம்
சில பேர் அதுவே டிமோட்டிவேட்டிங்காக இருக்குது, ஆன்லைனில் எங்களால் மானிட்டர் பண்ண முடியாது, டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிட்டு பண்ணிட்டு தான் இருக்கேன் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஃபேக்டர்ஸ் இருக்குது. மற்றபடி what I feel is ஆன்லைனில் வர்றவங்க வந்து வெளியில் போக முடியாத பர்சன்ஸாக இருப்பாங்க, இல்லை டைம் ரொம்ப இல்லை என்னால் வெளில போய் ஜிம்முக்குன்னு ஒரு டூ ஹவர்ஸ் எடுக்க முடியாதுன்ற ஆளுங்க மட்டும்தான் ஆன்லைனில் வருவாங்க.
ம்
So obviously it's a win win situation.
okay.
ஆன்லைனில் சும்மா யாரும் எடுக்க மாட்டாங்க. டைம் இல்லாதவங்க, வெளியில ஒரு கேர்ளாக இருந்தாங்கன்னா என்னை வெளில ஜிம்முக்கு விட மாட்டுறாங்க, என்லாம் சப்போர்ட் பண்ணல, என் ஹஸ்பண்ட் எனக்கு காசு கொடுக்கல, இந்த மாதிரி பீஸ் பீப்புள் தான் வந்து ஆன்லைன் சூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அவங்க கண்டிப்பாக ஹிட் பண்ணிடுவாங்க டெய்லி ஒர்க் அவுட்ஸ்.
ஓகே. இல்லை, சில பேர் வந்து நேரையே வந்து நேரில் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களே பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா நிறையா.
அப்படிதான் நினைப்பீங்க. பட் ஆன்லைன்ல வர்றவங்க சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க செஷன்ஸ் எல்லாமே.
ம்
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன் ஹவர் அவங்க ட்ரெஸ் பெருசாக பண்ணிட்டு வெளில கிளம்பணும், அந்த ட்ராவலிங் டைம் கம்மி, அங்கே போயிட்டு திரும்பி வர டைம் கம்மி, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட ஜாலியாக பண்ணி முடிச்சிடலாம், அதுக்குன்னு தனியாக இடம் தேவைப்படாது. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஈஸியாக பண்ணிருவாங்க.
ஓகே மேம், நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thank you.
Thank you so much.